கமிட்டியின் சார்பாக அறிவிக்கப்படாத பரிசாக 2001 வேட்டி துண்டு மாலை கணேசன் ஓட்டின மாடு. அவள் தெரியுமா அங்கே தகவல். வாங்க, வேட்டி துண்டு மாலை கட்டினா அப்படியே மாட்டை பிடிச்சிட்டு கோயிலுக்கு முன்னாடி வாங்க. பெரிய மாட்டில் முதல் பரிசு பெற்ற அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார், மொட்டையாண்டி அரியநாயகி கொண்டையா. மாட்டு கொண்டு நோட்டீஸை கொடுங்க, யார் பரிசு கொடுக்குறான்னு சேர்த்து வாசிப்பான். அந்த நோட்டீஸை கொடுங்க. பரிசு ரூபாய் 20,057 அன்பளிப்பாக வழங்கியவர்கள் PRK Periyasamy Servai, PR Sureshkumar, PR Ramesh camp Singapore Parali அவர்கள் வழங்க மாட்டின் உரிமையாளர் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், மொட்டையாண்டி அரியநாயகி கொண்டையா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
கொடி பரிசு, எளிய பரிசு.
கொடி பரிசு அவங்களுக்கு தான். கொடி பரிசு இருக்கா?
ஆமா, 2001 எளிய.
கொடி பரிசு ரூபாய் 2001 வழங்குவர் எஸ் பழனியப்பன் சேர்வை. எல்கை பரிசு 2001 வழங்குவர் AR Padma Tata ACV Bangalore Karthika Kittu Parali. பரிசு கொடுக்குறவங்களுக்கு தானே சால்வை நன்கொடை இருக்கு. PRK Periyasamy Servai, Suresh Kumar Ramesh camp Singapore அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக பொன்னாடை ஊத்தி கௌரவிக்கப்படுகிறது. பெரிய மாட்டில் முதல் பரிசு ரூபாய் 20,000. நன்கொடையாளருக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. பெரிய மாட்டில் முதலாவது வந்த மாட்டிற்கு கோப்பை வழங்குபவர்கள் KAS brothers Palani. கொடி பரிசு 2001 வழங்குபவர்கள் பழனியப்பன் சேர்வை. எல்கை பரிசு 2001 வழங்குபவர் AR Padma Tata AC Bangalore Karthika Kittu. கோப்பை வழங்குபவர்கள் கொடி பரிசு எல்கை பரிசு வழங்குபவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக பொன்னாடி பற்றி கௌரவிக்கப்படுகிறது. பெரிய மாட்டில் ரெண்டாவது பரிசு வந்திருக்கிறாப்பா, வாங்க முன்னாடி வாங்க, பிடிச்சிட்டு வாங்க.
வந்துட்டாங்க.
கொடி பரிசு 2001 வழங்குவர் S Palaniappan Servai. Tata AC Bangalore Karthika Kittu Parali. 2001 அன்பளிப்பு.
அடுத்த எளிய பரிசு அவர் பெருமாளுக்கு ஒரு துண்டை போத்தி விடுங்க.
நான் சொல்றேன் உங்ககிட்ட விட்டு.
ரூபாய் 18,057 அன்பளிப்பு வழங்குவர் PR Balasubramanian Servai and sons Thirumayam, AIADMK ஒன்றிய வர்த்தக செயலாளர் Parali S Veeraiya Servai and sons Parali, இருப்பு காரைக்குடி அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது கமிட்டியின் சார்பாக. Thirumayam Veeraiya Servai and sons Parali. பெரிய மாட்டில் இரண்டாவது பரிசு 18,057 அன்பளிப்பாக வழங்கியவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. பெரிய மாட்டில் இரண்டாவது பரிசு கே அம்பாள் புதுப்பட்டி கணபதி, பரளி செல்வி, கோணாவட்டு கொப்புடை அம்மன் அவர்களுடைய மாட்டிற்கு வழங்கப்படுகிறது. வெற்றி கோப்பை வழங்குவர் பெரிய மாட்டிற்கு இரண்டாவதாக KAS brothers Parali. பெரிய மாட்டிற்கு 4 மாட்டிற்குமே வெற்றி கோப்பை வழங்குபவர் KAS Parali. மூன்றாவது பரிசு அன்பளிப்பு வழங்குபவர்கள் 10,057 நாம் தமிழர் கட்சி பரளி. மாயழகு முத்துப்பட்டி முனியசாமி. அப்ப அந்த துண்டு மாலை யாருப்பா வச்சிருக்கீங்க?
போட்டுக்கிட்டே இருக்கானே.
இந்தா போய் வாங்கிக்கோங்க. இந்தா அங்கிட்டு. இல்லப்பா, அதே மாட்டி கட்டுற துண்டு மாலை யாரு வச்சிருக்கா? இந்த எடுத்துக்கிடு. இந்தாப்பா, நாலாவது வந்து மாட்டு, நாலாவது மூணா மூணு மாடு இல்லையா? சரி சரி சரியா, பரிசு மட்டும் வாங்கிக்கோங்க வாங்க. நான்காவது பரிசு ரூபாய் 10,057 அன்பளிப்பாக வழங்குபவர்கள் AMS Ravichandran Servai, MSR Seethaiammal JGP. மூன்றாவது பரிசு 10,057 நாம் தமிழர் கட்சி. பரிசு பெறுபவர் புலிமலைப்பட்டி, மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி மாயழகு, சிவகங்கை மாவட்டம் முத்துப்பட்டி முனியசாமி அவருடைய மாட்டிற்கு வழங்கப்படுகிறது. அந்த புதுப்பட்டி கோமாளியம்மன் மருதப்பையனார் மாடு இருக்கீங்களா?
ரெண்டு செட்டு மாடுக்கு மாலை துண்டு கொடுக்கணும்ப்பா. அதெல்லாம் அறிவிச்சு கொடுங்கன்னாக்கா.
பெரிய மாடு மூன்றாவது பரிசு புலிமலைப்பட்டி மாயழகு முத்துப்பட்டி முனியசாமி அவருடைய மாட்டிற்கு வழங்கப்படுகிறது. பரிசு வழங்குபவர்கள் 10,057 நாம் தமிழர் கட்சி பரளி. வெற்றி கோப்பை வழங்குபவர் KAS brothers Parali.
பரிசு மாடு வல்ல இந்த அருண் ஓட்டாளிட்ட கொடுங்க. 10,057. இதை அன்பளிப்பாக வழங்குபவர்கள் AMS Ravichandran Servai, MSR Seethayammal JGP tipper service Parali. அவருடைய மாட்டில் நன்கொடையாளர்களுக்கு பொன்னாடை பூத்து கௌரவிக்கப்படுகிறது. இதை பெறுபவர் சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி கோமாளி அம்மன் துணை மருதப்ப சுவாமி துணை அவருடைய மாட்டிற்கு வழங்கப்படுகிறது. நான்காவது பரிசாக வெற்றி கோப்பை வழங்குபவர்கள் KAS brothers Parali. சின்ன மாட்டில் முதல் பரிசு ரூபாய் 16,057 அன்பளிப்பாக வழங்குபவர்கள் AMS Arumugam Servai and sons, ARM Shanmugar tipper JGP, Subha Alagappan Servai, AL Subash, AL Sudhish, ALS Kalani Periyavar tipper service Parali அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. வெற்றியோட்ட மாட்டின் உரிமையாளர் Parali Selvi, Pudupatti K Ambal, K A Ganapathi, Sonaipattu Konapattu Koppadai Ambal. பெரிய மாடு ஃபுல்லா முடிஞ்சுப்பா. சின்ன மாடு
பெரிய மாட்டில் இரண்டாவது பரிசை தட்டிச் சென்ற அதே மாடு.
கப்பு. சின்ன மாட்டிற்கு வெற்றி கோப்பை வழங்குபவர்கள் S Sridhar, S Sathyamoorthy, E Balamurugan. அனைத்து மாட்டிற்கும் வெற்றி கோப்பை வழங்குபவர்கள் சிறிய மாட்டிற்கு. அந்த ஆறுமுகம் ALS கழனி பெரியவர் டிப்பர் சர்வீஸ் உரிமையாளருக்கு பொன்னாடை போத்தி கமிட்டியின் சார்பாக கௌரவிக்கப்படுகிறது. நன்கொடை வழங்கியவர்கள் பரிசு Parali Selvi, Pudupatti K Ambal, K Ganapathi, Koppadai Ambal Konapattu அவருடைய மாட்டிற்கு முதல் பரிசு வழங்கப்படுகிறது. வெற்றி கோப்பை வழங்குபவர்கள் S Sridhar, S Sathyamoorthy, E Balamurugan, Parali. வெற்றி கோப்பை வழங்குபவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது.
ஆ சரி சரி. என்ன பேர்
கொடுத்தாச்சு.
இல்லை, நான் கொடுக்கல. கொடி பரிசு
கொடி பரிசா?
எல்க பரிசு அவங்களுக்கு கொடுக்க சொல்லு.
கொடி பரிசு முத்துசாமி, நீ கொடிக்கு பச்சை கொடிக்கல முன்னாடியா?
புதுப்பட்டி மாடு. இல்லை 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 இல்லை, புதுப்பட்டி மாடுப்பா.
இல்ல இல்ல, புதுப்பட்டி மாடா? புதுப்பட்டி இல்லனே, இந்த சீனி ஓட்டின மாடு. அதே அதே அதே.
அது கொடி பரிசு அப்புறம் கொடுத்துக்குவோம். எல்கை பரிசு மட்டும் கொடுத்து விடுங்க அந்த மொத மாட்டுக்கு. கொடிப்பரிசு கொடிப்பரிசு ஏ புதுப்பட்டி மதில் மேல் ஐயனார் மாட்டை ஓட்டிய சீனி அவர்களுக்கு கொடிப்பரிசு வழங்கப்படுகிறது. இந்த கொடிப்பரிசு ரூபாய் 1001 வழங்குவர் RM Ramaiah Yadav. RM Ramaiah Yadav அவர்கள் வழங்க சீனி பெற்றுக் கொள்கிறார். எல்கை பரிசு வாங்கிக்கப்பா கார்த்திக். தெய்வ திரு AL Ilango Servai நினைவாக இ பாலமுருகன் பரளி எல்கை பரிசு சிவா அவர்களுக்கு, KKPD Siva அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. என்ன சாவி? டூ வீலர் சாவின்னு நினைக்கிறேன். யார் விட்டு இருந்தா வாங்கிக்கோங்க. நான் கையில வச்சிருக்கேன் பாருங்க, டூ வீலர் சாவி. இல்ல இல்ல. அன்பளிப்பு வழங்குபவர்கள் KR Muthukaruppan Servai, PL Veeramani Kandan Servai, KR Balasubramanian Servai 14,057 வழங்க சிவகங்கை மாவட்டம் செம்மணிப்பட்டி ஆண்டி பாலகர் கவின்ராஜ் அவர்களுடைய மாட்டிற்கு வழங்கப்படுகிறது. ரூபாய் 14,057 இரண்டாவது பரிசு. பரிசு தொகை வழங்கிய முத்துக்கருப்பன் சேர்வை, வீரமணிகண்டன் சேர்வை, பாலசுப்ரமணியன் சேர்வை அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. செம்மணிப்பட்டி ஆண்டி பாலகர் கவின்ராஜ் அவர்களுடைய மாட்டிற்கு வழங்கப்படுகிறது. வெற்றி கோப்பை வழங்கியவர் S Sridhar, S Sathyamoorthy, Balamurugan Parali. சாவி உங்களுக்கு தானா? சரி,
ஏன் போட்டு போடுது?
இதை போடலை இல்லையா எனக்கு, நான் இதைத்தானே பார்த்து வாசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு என்ன தெரியும், சில ஓட்டை தானே வாசிக்க முடியும். அதுல முருகன் பரளி வழங்கும் வெற்றி கோப்பை.
மூணு பேரு அடுத்த வருஷம் அவங்க கண்டினியூவா கொடுக்கணும்ல.
மூன்றாவது பரிசு பாகனேரி ஆனந்த பார்த்திபன் அவருடைய மாட்டிற்கு வழங்கப்படுகிறது. மூன்றாவது பரிசு அதான் 12,057 அன்பளிப்பாக வழங்குபவர் கூழு பழனியப்பன் சேர்வு நினைவாக அவினாஷ் லிங்கம் MS Parali அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. பரிசு தொகை 12,057 நன்கொடை வழங்குபவர்கள். பரிசு பெறுபவர் பாகனேரி ஆனந்த பார்த்திபன் அவர்களுடைய மாட்டிற்கு வழங்கப்படுகிறது. நான்காவது பரிசு ரூபாய் 8,057 அன்பளிப்பாக வழங்குபவர்கள் ARC Saravanan Servai Parali இருப்பு காரைக்குடி கார்த்திகா கிட்டு பரளி.
சும்மா ஒரு ஆள்கிட்ட எத்தனை யூடியூப்ல இருக்குன்னு கொடுத்து மொத்தமாக கொடுத்து விடு. அவர்கிட்ட அவங்க பிரித்து எடுத்துக்கிடுவாங்க. பின்னாடி இருக்க பச்சை சட்டைக்காரர் கொடு. இல்லை ஆமாம், ஒரு குருவி ஒரு குருவி வீக்ராப்பி நேசமணி யாரா இருக்குன்னு சொல்லி கொடு, அவங்க எடுத்து கொடுத்துருவாரு.
நான்காவது பரிசு தானப்பா. நான்காவது பரிசு அன்பளிப்பு வழங்குபவர்கள் ARC Saravanan Servai Parali இருப்பு காரைக்குடி கார்த்திகா கிட்டு பரளி அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவிக்கப்படுகிறது. ரூபாய் 8,057. இதை பரிசு பெறுபவர் விராமதி VKRM Kavin Siddharth அவர்களுடைய மாட்டிற்கு வழங்கப்படுகிறது. வெற்றி கோப்பை வழங்குவர் ஸ்ரீதர் சத்தியமூர்த்தி பாலமுருகன். ஐந்தாவது பரிசாக அறிவிக்கப்படாத 2001 வெட்டி துண்டு மாலை சிறப்பு பரிசாக வழங்கப்படுகிறது. பரளி செல்வி கே அம்பாள் கணபதி கோணாப்பட்ட கொப்படை அம்மன் அவருடைய மாட்டிற்கு வழங்கப்படுகிறது. கோப்பம் மட்டும் இல்லப்பா.
வாங்கி எல்லாத்தையும் கொடுத்துரு.
அஞ்சவயல் அஞ்சவயல் சேர்த்து சொல்ல சொல்கிறா போய்.
கவரை போட்டுக்கிட்டு ஒரு ஆள்கிட்ட கொடுத்து எல்லாரும்
ஐந்தாவது பரிசு அஞ்சவயல் சாமி பிரதாஸ் அவருடைய மாட்டிற்கு வழங்கப்படுகிறது.
வேற யாருக்கும் துண்டு போட்டுருக்கீங்களாப்பா? நம்ம கமிட்டி கிமிட்டி விட்டு போனோம்.
செய்த பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. வா மை செட்டுக்கு போடுறீங்களா? மை செட்டுக்கு வேற உபயதாரர்கள் யாருக்கு போடாம இருக்குன்னு பார்த்து போத்துட்டு விடுங்கப்பா. வெற்றி பெற்ற மாடுகளுக்கு மாலை சந்தன எலுமிச்சம்பழம் துண்டு வழங்கியவர் தெய்வ திரு மு அழகப்பன் யாதவ் நினைவாக AL முதலி பெருமாள் யாதவ் பரளி, உரிமையாளர் மீனாட்சி பாத்திரக்கடை அகில் கரை திருமயம், மைசெட் உபயம் திரு KR Manikandan BE Pudukkottai மேற்கு தேமுதிமுக மாவட்ட இளைஞரணி செயலாளர்,
போட்டோ எடுத்துங்கப்பா.
வர்ணனையாளர் உபயம் வீடியோ உபயம் SS Selvi Iyengar bakery Parali, van உபயம் சுப்பிரமணியன் அம்மாப்பட்டி, நோட்டீஸ் உபயம் so Anbarasan Servai, quarry contractor Ayyappa tipper lorry service.
அன்பு அன்பு தம்பி அரி அரி தானே, அரி தானே. அடுத்து வேற என்னப்பா இருக்கு?
எல்லாத்துக்கும் செலவு ஓட்டியாச்சா? இல்லைன்னா அடுத்த வருஷம் கொடுக்க மாட்டாங்க.
அதே மாதிரி வரிசையா சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஒவ்வொருத்தருக்கா போத்துனதுக்கு அப்புறம் சொல்லுங்க. உபயோகம் பண்றவங்களுக்கு இல்ல, பரிசு வந்து ஒன்னொன்னா சொல்லி போத்துனதுக்கு அப்புறம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இது ஒன்னொன்னா சொல்ல முடியல. உபயோகம் பண்ண கீழே உபயோகம் பண்ணல. இவரை வரிசையா சொல்லிட்டு இருக்காரு.
உபயம் யாருப்பா?
டாக்டர் உபயம் இருப்பா.
பையனுக்கா?
இந்த
ஹலோ ஹலோ. பந்தயத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்த மேலூர் கோதண்டராமா அப்பா அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
இந்த ராஜனுக்கு ஒரு துண்டை போத்தி விட்டு கௌரவப்படுத்தி விடுங்க. அவர் வரலையா?
பழம்பெரும் சாரதி கோணாப்பட்டு ராச அவர்களுக்கு பொன்னாடி பத்தி கமிட்டியின் சார்பாக கௌரவிக்கப்படுகிறது.
KR சீனி கதிரவன்.
இந்த பந்தயத்திற்கு பேருதவியும் செய்து நடத்தி கொடுத்த சீனி கதிரவன் அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக பொன்னாடி பத்தி கௌரவிக்கப்படுகிறது. இந்த கமிட்டியாளர்கள் அனைவரும் சாப்பிட்டு கூட்டமா மேடைக்கு வந்துருங்க. மைக் செட் உரிமையாளர்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.